நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கர்ணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கர்ணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. சகுனிக்காரங்களுக்கான karana nathar ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் சொல்லி பார்ப்போங்க. சகுனிக்கான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கான கிரகம் சனி பகவானுங்க. இந்த சகுனிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ணத்துக்காரங்க ரொம்ப கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பாங்கங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற ஒரு குணம் இவங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு வேலையினாலும் வந்து நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறத இவங்க வந்து உழைப்பு தான் தாரக மந்திரமாக வச்சுருப்பாங்க இந்த சகுனி கர்ணத்துக்காரங்க. சகுனி கர்ணத்துக்கான தெய்வம் யார், karana nathar யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனி பகவான் தானுங்க. அந்த தர்பணேஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ணநாதராக வராரு. இல்லை நாங்கள் அங்கேயே தான் போகணுமா அப்படின்னு கேட்டால், இல்லை அங்கே போக முடியாத பட்சத்தில் உங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அது கூட என்னால் போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு வச்சுட்டு வர்றது நல்லதுங்க. குறிப்பாக கர்ணநாதரை பொறுத்த வரைக்கும் மாதம் ஒரு தடவை வந்து கர்ணநாதரை பார்த்துட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஏற்றங்கள் நடக்குங்க. குறிப்பாக இந்த சகுனி கரணம் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை வருங்க. இது ஸ்திர கரணம். அதனால அந்த மாதம் ஒரு தடவை மற்ற கரணங்களுக்கான வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 8 தடவை வருங்க. ஆனால் ஒரு 4 கரணம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 27 நாளுக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த ஒரு நாளில் நீங்கள் தவறாமல் உங்களோட திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வீட்டில் எந்த பொருளை நாங்கள் இயக்குனா எனக்கு வந்து கருணாநாதர் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆவார் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய துடப்பம்ங்க. அந்த துடப்பத்தை எடுத்து நீங்கள் வந்து வீட்டை கூட்டுறது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டை சுத்தமாக கூட்டுற வேலை உங்கள் பொறுப்பில் எடுத்துக்கிறது, இந்த சகுனிக்காரங்களோட பொறுப்பில் எடுத்துக்கிறது உங்களோட கர்ணநாதரை மிக எளிமையாக இயக்குவதற்கான ஒரு பரிகாரம். இல்லை அப்படின்னா என்னால் டெய்லியும் செய்ய முடியலைங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் வந்து சீக்கிரமாக வேலைக்கு போகணும், இது எனக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை நாள்லையாவது அட்லீஸ்ட் தொடப்பத்தால் உங்கள் வீடு ஃபுல்லாக கூட்டுற பொறுப்பை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, எங்களுக்கு உண்டான ஜீவசமாதி வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் களத்தரப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய பூண்டி மகான் அவரோட ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக என்னைக்கு போகணும், சனிக்கிழமை வர்ற நாளில் போகலாம். அப்படி இல்லை என்னால் முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமைகள் ஏதோ ஒரு சனிக்கிழமையில போயிட்டு அவர்கிட்ட உட்காந்து உங்களோட மனசில் இருக்க விஷயங்களை வந்து நீங்கள் அவர்கிட்ட சொல்லும் போது அங்கே இருக்கக்கூடிய அவரோட அருளால் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்குங்க. முடிஞ்சு அவரோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அடிக்கடி அதை பார்த்து வழிபாடு பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க.
சரி, எங்களுக்கு உண்டான தானம் என்னங்க? நாங்கள் என்ன பொருளை தானம் பண்ணால் எங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னா செருப்பு தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. எத்தனை பேருக்கு செருப்பு தானம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 பேருக்கு பண்ணலாங்க. ஒரே உங்களுக்கு பண வசதிகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள்லேயே 8 பேருக்கு தானம் பண்ணலாம். இல்லை என்னால் அப்படி முடியாதுங்க அப்படின்னா வாரம் ஒரு தடவையோ மாதம் ஒரு தடவையோ ஒவ்வொருத்தருக்காக கூட தானம் பண்ணலாம். ஆனால் 8 தடவை நீங்கள் 8 பேருக்கு நீங்கள் செருப்பு தானம் பண்ணுறது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே நல்லதுங்க. சரி, எந்த கலரை நாங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது எங்களுக்கு வந்து நன்மை பயக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு கலரு, ப்ளூ கலர் யூஸ் பண்ணுறது நல்லது. கருப்பை விட ப்ளூ வந்து ரொம்ப சூப்பருங்க. ப்ளூ கலர் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. உணவுப் பொருளை பொறுத்த வரைக்கும் எந்த உணவை நாங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கசப்பு உணவை நீங்கள் கொஞ்சமாவது சேர்த்துக்கணும். கசப்பு நம்ம இயற்கையாகவே நமக்கு பிடிக்காதுங்க. மருந்து கசக்கும், அதனால மருந்து சாப்பிட்றதையும் வந்து நம்ம வெறுப்போம். ஆனால் கசப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கசப்பை சேர்த்துக்கும் போது உங்கள் கர்ணநாதரை இயக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைங்க உங்களுக்கு. இதை பொறுத்த வரைக்கும் உங்களோட கர்ணநாதர் சனீஸ்வரன், சனீஸ்வர வழிபாடு, குறிப்பாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர வழிபாடு பண்ணுறதும் சனிக்கிழமையான முடிஞ்ச சனி காயத்ரி மந்திரம் சொல்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. தினமுமே காயத்ரி, சனியோட காயத்ரி மந்திரம் சொல்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கால் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் எந்த அளவு உதவி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட கர்ணநாதரை நீங்கள் பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோட கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோட கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட karana nathar வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான karana nathar யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் karana nathar சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.